வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். உங்களை நீங்க கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்க சார். உங்களை பத்தி எனக்கு தெரியும், நேயர்களுக்காக கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்க.
ஓகே. நான் என் பேர் கௌரி சங்கர். நான் வந்து எம்ஜிஎஸ் ப்ரொடக்ஷன்ஸ்னோட ப்ரொடியூசர் டைரக்டர். நான் ஏற்கனவே வழிவிடு கண்ணே வழிவிடு ஒரு படம் எடுத்து தமிழக அரசால் நல்ல படம்னு சொல்லி நிதி வாங்கியிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ ரெண்டாவது சித்திரமே சொல்லடின்னு ஒரு படமும் நல்ல படமாக ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ மூணாவது படம் nine A M to nine P M Valentine's Day இந்த படத்தை முடித்து வச்சுருக்கேன். இது வந்து யூத்துக்கான படம். அனைத்து யூத்துக்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நீங்க எப்படி சார் cinema துறைக்குள்ள எப்படி வந்தீங்க? இதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் பண்ணீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நான் காலேஜில் படிக்கும்போதே நான் நாடகங்களை ஆர்வப்படுத்தி நிறையா நாடகங்கள் பண்ணேன். அப்புறம் நான் வேலை பார்க்கும்போது கும்பகோணத்தில் வாணிவிலாஸ் சபான்னு ஒரு பெரிய சபா இருக்குது. அதில் வந்து என்னுடைய நாடகங்களை போட்டேன். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. இந்த மீன் டைம் நான் அரசு பணியிலேருந்து ஓய்வு பெற்று தனியாக ரியல் எஸ்டேட் பண்ணேன். அதளவு நியாயமாக ஓரளவு சம்பாதிச்சேன். ரியல் எஸ்டேட்டில் வந்து ஒரு டல்லான உடனே என் கலை பயணத்தை தொடர்றதுக்காக சென்னை வந்து முதல் முதலாக வழிவிடு கண்ணே வழிவிடுங்கிற படத்தை எடுத்தேன்.
அந்த படம் எந்த வருஷம் சார் எடுத்தீங்க?
ரெண்டாயிரத்தி பத்து.
அது நீங்க டைரக்டர், நீங்க தான் ப்ரொடியூசருங்களா?
டைரக்டர் ப்ரொடியூசர் நான் தான்.
அந்த படம் எப்படி சார், அந்த படம் முதல் படம் எப்படி உருவாச்சு?
உருவ நான் என்ன எல்லாமே நான் நாடகங்களாக நடத்தினதை தான், அந்த கதைகளை தான் எடுத்து நான் வந்து சினிமாவாக ஆக்கியிருக்கேன். அது ஒரு தாய் மகனுக்குள்ள பாசம். கிராமத்துலேருந்து படிச்சுட்டு போகிற வாலிபர்கள் வந்து கஷ்டப்படுற தாய் த தாய் தகப்பனை மறந்துட்டு அவங்க ஜாலியாக இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. கடைசி காலத்தில் கஷ்டப்பட்டு வளர்த்த தாய் தந்தைக்கு உதவியாக இருக்கணுங்கிறத சொல்கிறதுக்காக அந்த படம் எடுத்தேன்.
வழிவிடு கண்ணே வழிவிடு.
வழிவிடு கண்ணே வழிவிடு.
சரிங்க சார். அதுக்கப்புறம் என்ன படம் சார் எடுத்தீங்க?
அதுக்கடுத்து சித்திரமே சொல்லடி. அப் ஆமாம்,
சித்திரமே சொல்லடி. அந்த படத்தை பத்தி, அந்த படத்தோட ஜேர்னி பத்தி.
அந்த படம் வந்து கமர்ஷியலாக பண்ணேன். எல்லாம் அது லவ், த்ரில்லரு, க்ரைம் எல்லாம் சேர்த்து பண்ணேன். ரொம்ப நல்லா வந்திருந்தது.
சரிங்க சார். அந்த படம் எப்போ சார் ரிலீஸ் ஆச்சு?
அது ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர்.
அந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, இயக்கம்,
எல்லாமே அதில் அதில் இதில் வந்து இந்த ரெண்டு படத்துக்கும் அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என தலைதார்ந்த வணக்கம். என் பெயர் கௌரி சங்கர். நான் விருதுநகர் மாவட்டம் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவன். நான் கிராமத்திலே ஹைஸ்கூல் வரைக்கும் படித்துவிட்டு காலேஜுக்காக சென்ட் ஜான்ஸ் பாளையங்கோட்டை சேர்ந்து அங்கே டிகிரி முடித்தேன். அங்கே முடிச்சுட்டு அரசு பணிக்காக தேர்வு எழுதி அரசு பணியில் சேர்ந்தேன். லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டராக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் க வேலை பார்த்தேன். நல்ல போஸ்ட்டு, நல்ல சம்பாத்தியம். ஆனால் எனக்கு அது போர் அடித்ததுனால நான் வந்து ஏதாவது தொழில் பண்ணணும்னு சொல்லி பில்டிங் கட்டி விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணேன். பக்காவாக கரெக்டாக பண்ணேன். அதெல்லாம் மக்களுக்கு அங்கே கும்பகோணத்தில் பண்ணேன். கும்பகோணம் மக்களுக்கு என்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா பெர்ஃபெக்ட் பண்ணுறதெல்லாம் பிடிச்சி எனக்கு நிறையா வந்து ஆர்டர் குவிஞ்சுது. கிட்டத்தட்ட ஐம்பது வீடு கட்டினேன். ஒவ்வொரு வீட்டுக்கும் எலிவேஷன் வந்து நான் தனித்தனியாக போடுவேன். அடுத்து வந்து எதுலேயும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். சிமெண்டில் க கலப்படம், மரம் சொத்த மரம், ஏ க க வயர் எல்லாம் மோசமாக அந்த அளவு பேச்சா கிடையாது. பெர்ஃபெக்டாக போடுவேன். பத்து பர்சன்ட் வச்சு வச்சு விற்பேன். நல்லா அந்த மக்கள் வாங்கிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க, என்னையும் வாழ்த்துவாங்க. ஆக இந்த தொழிலில் வந்து நான் சம்பாதிக்கவும் செய்தேன், நற்பெயரையும் சம்பாதிச்சேன். இந்த தொழில் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து டல்லாச்சு. அதனால் நான் காலேஜ் படிக்கும்போது நிறைய நாடகங்கள் நடத்தி பண்ணியிருந்தேன். எல்லாம் குடும்ப சூழ்நிலைகள், மனிதர்களுக்கு மக்களுக்கு தேவையான கருத்தை சொல்கிற மாதிரி பண்ணியிருந்தேன். அதுகளில் இருந்து cinema படம் எடுத்து மக்களுக்கு தெரிவிக்கணும்னு தான் cinema உலகுக்கு வந்து வழிவிடு கண்ணே வழிவிடுங்கிற படத்தை எடுத்தேன். அது என்ன, அதாவது கிராமத்துலேருந்து ஒரு பையன் ப படிச்சுக்கிட்டு சென்னைக்கு போகிறான். அந்த தாய்க்கு வேற யாரும் கிடையாது. கஷ்டப்பட்டு அன்றாடம் உழைச்சி அவனை க இது பண்ணுறா. இருந்த கொஞ்சம் இடத்தை விற்று அவனை வந்து படிக்க வச்சு அனுப்புகிறான். போய் அங்கே போய் அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கிது, கவரம் பேங்கில் வேலை கிடைக்கிது. வேலை கிடைச்ச உடனே அவன் த இங்கே கிராமத்தையே மறந்துடுறான், தாயை மறந்துடுறான். அவனு அவன் நல்லா மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுறது, அந்த சம்பளத்தை பூரா வாங்கி அதிலே செலவழிச்சான். கூட வேலை பார்க்குற ஒரு பணக்கார பொண்ணை காதலிச்சான். அவள் வந்து இவனை காதலிச்சா. ஒரு தடவை ஊருக்கு கூட்டி வரும்போது இவங்க அம்மாவை பார்த்த உடனே அவள் ஷாக் ஆகி போயிடுவாள். இந்த மீன் டைம் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு தீ விபத்தில் ஒரு பக்கம் முகம் கருவிடுது. ஏற்கனவே அந்த அம்மா அசிங்கமாக இருப்பாங்க, கருப்பாங்க. இதை பார்த்த உடனே அந்த ஹீரோயின் வந்து உங்கள் அம்மா இருந்தால் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டேன், நீ வேற எதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டா. அப்புறம் இவன் யோசனை பண்ணி என்ன செய்தான்னா, உன் உங்க அம்மாவை விட்டுட்டு வா, அதாவது உன உங்கள் அம்மாவுக்கும் உனக்கு எந்த சம்பளம்னு சொன்னால் நான் கல்யாணம் கட்டிக்கலாம். அதுக்கு ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறான். எவ்வளோ மற்ற நண்பர்கள் எவ்வளோ சொன்னதையும் கேட்காம இது பண்ணிடுறான். கடைசியில் வந்து அவங்க அம்மா சாக பொழை கிடைக்கா ஊர் தலைவர் வந்து சரி கடைசி முறையாக மகனை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி கெஞ்சி பார்க்குறாரு. அந்த தாயோட ஒரே ஒரு ஒரு ஆசை என்னன்னா, சாகிறதுக்குள்ள மகனை பார்த்துடணும், நேரடியாக பார்க்கணும். எவ்வளவோ பிரயோகப்படுறான், எவ்வளவோ பேர் சொல்லி இவன் கேட்கல. காரணம் பொண்டாட்டி போட்ட கண்டிஷன், நீ நேரில் சந்திக்கவோ நினைவில் சிந்திக்கவோ கூடாதுன்னு அவ சத்தியம் வாங்கியிருக்கா. அதனால போக முடியாத கட்டத்தில் ஒரு ஸ்டேஜில் அவ வந்து இறந்துடுறா. இறந்த உடனே யாருமே ஊர் தலைவர் வந்து யாருமே அவனுக்கு தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். ஆனால் அவனுடைய நண்பர் அவனுக்கு தெரிவிச்சிடறான். இப்போ இவன் இந்த யார் முகத்தை பார்த்து அவங்க அம்மா அவங்க அம்மாவை வேண்டான்னு சொன்னாலும் அந்த ஹீரோயின் அவ வேலை பார்க்குற பேங்கில் அவனுடைய எதிரி ஒருத்தன் இவ மூஞ்சில ஆசிட் ஊத்திடுறான். அந்த அம்மாவுக்கு எப்படி ஒரு சைடு வந்ததோ அதே மாதிரி இவளுக்கு வந்துடுது. ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது தான் இந்த அவங்க அம்மா இறந்த செய்தி வருது. இவன் ஓடி வர்றான். அப்போதான் அவன் உணர்றான், நம்ம அவனை முகம் பார்த்துட்டு நமக்கு இப்படி இருக்கும்போது அந்த தாய் பாப்பாலாம் என்ன பாடுபட்டிருக்கும்.
அப்படின்னு நினச்சி புருஷனை நீ உடனே போய் உங்கள் அம்மாவை பாரு அப்படின்னு அனுப்பி விட்றான். அங்கே வர்றான். ஆனால் ஊர் மக்கள் அவனை ஊருக்குள்ளே விடலை, பார்க்க விடலை.
அம்மா பார்க்க விடல, இறந்தா
ஆமாம், அவன் ச கஞ்சிக்கலாமல் இருக்கும்போது ஒரு பால் தண்ணி கூட கொடுக்காத நாய் இப்போ வந்து என்னடா வர்றான்னு சொல்லி அவன் செய்த குற்றங்களை எல்லாம் எல்லாம் ஒவ்வொருத்தரும் சாட்டை அடி மாதிரி அவனை விரட்டுறாங்க. அவனுடைய பணம் வந்து எரிக்கி எரிக்கிறதுக்காக ஒரு பதினஞ்சு அடி தூரத்தில் தான் வச்சிருக்கு. இங்கே தான் இருந்து அவனை தடுத்து நிறுத்திருக்காங்க. எவ்வளோ கெஞ்சி கூத்தாடி பார்ப்பான், அவன் விடவே மாட்டாங்க. அவன் சொல்லுவான், அந்த தலைவர் தான், இது உனக்கு உனக்கு ஒரு பாடம், உனக்கு ஒரு ஒரு தண்டனை. ஆனால் இனி வரும் ஆயிரம் ஆயிரம் கிராமங்கள் இருந்து படித்து விட்டு செல்லும் லட்ச லட்ச வாலிபர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கணும்.
இது ஒரு
அதனால உன்னைய அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லி அவனை திருப்பி விட்டுறாங்க. இதுதான் என்னுடைய முதல் படம்.
முதல் படத்தோட கதை வழிவிடு கண்ணே.
இது ரெண்டாவது படம் வந்து சித்திரமே சொல்லடி. இதை இந்த படத்தை நான் டைரக்ஷன், தயாரிப்போட கலை, காஸ்டியூம், பாடல்கள் அனைத்துமே நான் பண்ணேன். எல்லாமே ரொம்ப நல்லா வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நான் அதை ரிலீஸ் பண்ணேன். நல்லபடியாக போச்சு அந்த படம்.
அதுக்கப்புறம் சார் அடுத்த ப்ராஜெக்ட்
அடுத்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ கரண்ட்ல உள்ளது nine A M to nine P M Valentine's Day. இது வந்து யூத்துக்காக எடுக்கப்பட்டது. இது காரணம் என்னென்னா, யூத்துகள் வந்து கண்டதும் காதல் அப்படிங்கிறதுல ஒரு இதில் விழுந்து நிறையா டைவர்ஸு, கொலை கொள்ளைன்னு நடக்குது. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிடாம எடுத்த உடனே பார்த்தேன் கவுத்தம்னு காதல் பண்ணுறதுனால வர்ற விளைவுகள். அதனால நான் வந்து காதலை வந்து புரிந்த காதல், புரியாத காதல், புதிரான காதல் அப்படிங்கிற மூணு இதாக பிரித்து, புரிந்த காதல் பண்ணால் அந்த காதல் வந்து கடைசி வரைக்கும் நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும். புரியாத காதல்னா அது வந்து சங்கடத்தில் அவங்க வந்து நிறைய சங்கடங்களை அனுபவிக்கும், அவங்க வந்து அது தோல்வியில் முடியும் வாழ்க்கை. புரிய புரிய புதிரான காதல் வந்து அப்படியும் இல்லாமல் எப்படியும் இல்லாமல் அவங்களோட வாழ்க்கை சீரழியும். இதை நான் இந்த மூணையும் தனித்தனியாக எடுத்து மூணு ஜோடிகள் போட்டு படம் எடுத்து முடிச்சிருக்கேன்.
இப்போ காதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மூணு வகை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க சார். நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நான் அதை எப்போவுமே நான் வந்து கிராமத்துலேருந்து வந்தேன். அதனால் என்ன தொழில் பண்ணாலும் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவேனே ஒழிய மைண்டை வேறு பக்கம் இதை சிதற விட மாட்டேன். ஸ்கூலில் படிக்கும் போதும் நான் நல்லா விளையாட்டு என்னை எல்லாம் வாத்தியார்களுக்கு பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும், விளையாட்டுகளில் திறமையாக இருந்தேன். அதே மாதிரி காலேஜுக்கு போனோடனே, நான் கிராமத்துலேருந்து காலேஜுக்கு பட்டணத்துக்கு படிக்க போனோடனே நான் சர்வம் அடங்கி அங்கே எல்லாமே எதுவும் எதுவும் பேசுறது கூட கிடையாது காலேஜில். அந்த மாதிரி பக்கமாக இருந்தாலும் எனக்கு காதலுக்கு அதுக்கு ரொம்ப வெகு தூரம்.
ஆனால் காதல் படம் எடுத்திருக்கீங்களா எப்படி?
காதலுங்கிறது எல்லாம் அதாவது தெரிஞ்சுக்கிறது தான், உலக அறிவு. என்ன, நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுற்றி இருக்கேன். அங்கங்கே நடக்கிற சம்பவங்கள், பேப்பரில் பார்க்குற நியூஸு எல்லாத்தையுமே அதை கொண்டு வந்திருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு காதலி வந்து க ஒரு ஒருத்தனை க இது வேண்டான்னு சொல்லிடுறா. அவன் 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 வெறுத்து போய் இவளை இவளை வந்து தொந்தரவு பண்றான் அந்த பழைய காதலியை. அவன் என்ன செய்றா, புது காதலனை கூப்பிட்டுக்கிட்டு கொடைக்கானல் போய் அங்கேருந்து பழைய காதலனை கூ வர சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து கொ- கொலை பண்ணி தூக்கி எறிஞ்சிடுறாங்க. இது காரணம் என்ன? ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிடாத காதல்.
அப்படி சொல்ல வரீங்க.
இந்த மா இந்த மாதிரி நிறைய வந்து நீங்க இன்னைக்கு பேப்பர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியை கொலை, அஹ் கள்ளக்காதலனோட வெட்டி கொலை, இந்த மாதிரி பேப்பர் டெய்லி நாள் வருது.
வெட்டி கொலை,
அது காரணம் என்னன்னா தெரியாம அறியாம காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது தான். அதாவது பெற்றோர்கள் பண்ற கல்யாணத்துலயும் ஒரு சில தவறுகள் நடக்கு. ஆனா அதே சமயம் இதுலயும் நடக்கு. எதுனாலும் அது இப்ப பரு வாலிப பருவத்துல அவங்க நல்லா கலந்து ஆலோசித்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் நம்ம லவ் பண்ண வர்றான்னா அவன் என்ன ஜாதி என்ன மதம், நான் இதுக்காக இதுக்காக சொல்லலை, அவங்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு நம்ம வந்து ஒத்து வருமா, நம்ம குடும்ப பழக்கங்கள் இருக்கு, அவங்க குடும்ப பழக்கம் சரியா வருமா, அவன் ஜாதி இவன் ஜாதிங்கும் போது பின்னாடி பிரச்சனை வருமா, இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு நல்லவனா கெட்டவனா இதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சிட்டு அவனை காதலிக்கிறதோ அவளை காதலிக்கிறதோ சரியா வருங்கிறது தான் என்னுடைய படத்தோட கருத்து.
நல்லவனா கெட்டவனா, நல்லவனா கெட்டவனா கேரக்டர். சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இப்போ காதல் படங்கள் எடுத்திருக்கீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காதல் எப்படி இருக்குன்னு இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க.
ம்.
வெட்டு குத்து கொலை கொள்ளை சந்தேகப்படுறதெல்லாம் இருக்குங்கிறீங்க.
ம். ம்.
இப்போ அந்த காலத்து காதல் கதை ஏதாவது எடுக்க போறீங்களா? நீங்க படங்கள்லாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்களா? அலைகள் ஓய்வதில்லை அந்த மாதிரியான படங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க.
ம். ஆ.
அந்த மாதிரி காதல் கதைகளை ஏதாவது படமா எடுக்கிற ஐடியா இருக்குங்களா?
இல்ல, இப்போ அந்த மாதிரி காதல் கதைகள் ஜென்யூன் காதல் இப்போ வந்து பழைய காதல் பிரகாரம் பண்ணா இப்போ எடுபடாது. இப்போ யூத்தோட மைண்ட் செட்டே வேற ஆயிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு அறு அறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் எம் எஸ் விஸ்வநாதன் போட்ட பாட்டுகள் இன்னும் நூறு வருஷத்துக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கு.
சரிங்க சார்.
இன்னைக்கு கேட்கறதுனால நான் அந்த பாட்டுகளை தான் கேட்கேன். இப்போ இன்னைக்கு வந்த பாட்டுகள் வந்து ஆளுமா டோலுமா அப்படிங்கிற இந்த மாதிரி ஒன்றும் இல்லாத பாட்டுகள் தான் ஹிட் ஆகுது. ஆக இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல ரசிப்புத்தன்மை வந்து மாறி இருக்கு. நான் அவங்க ரசிப்புத்தன்மைக்கு அந்த பழையதை வச்சு நான் இது பண்ண முடியாது. இப்போ இதில் வந்து இவங்களுடைய டேஸ்ட் அறிஞ்சுக்கிட்டு இந்த நயன் ஏஎம் நயன் பியில் அதை பண்ணியிருக்கேன். இன்னைக்குள்ள யூத்து பண்ணியிருக்கேன்.
யூத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்கிறீங்க. எப்போ ரிலீஸ் பிளான் இந்த படம்?
அதாவது அஹ், படத்து பேரே nine A M to nine P M Valentine's Day.
காதலர் தினம்
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பதினாலு வேண்ட வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன்.
பிளான் பண்ணிக்கிட்டு.
ஆமாம்.
சரிங்க சார். இப்போ அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு அடுத்த படங்களுடைய அறிவிப்புகள் ஏதாவது இருக்கா?
இப்போ வந்து இந்த படம் ஜ- ஜெயிக்கும்னு எல்லாம் பார்த்தா இது வரைக்கும் போட்டு காட்டணும் எல்லாருமே ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு சொல்றாங்க.
சரிங்க
அதே மாதிரி சின்னது ரிலீஸ் பண்ணி விட்டேன். அதாவது இந்த டைட்டிலவே ரிலீஸ் பண்ணி விட்டேன். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் இது பண்ணியிருந்தாங்க அந்த டைட்டில் என்ன அதை போட்டு விட்டதே.
சரிங்க.
அதனால இந்த படம் கிளிக் ஆச்சுன்னா அஹ், பெரிய லெவலில் பெரிய படமாக பண்ணுவேன்.
அடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இந்த படம் ஜெயிக்கும். ஜெயிச்சா அடுத்த படம் பெரிய படம்.
நன்றிங்க. நேயர்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
நேயர்கள் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் படங்களை தான் பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தை விட்டுட்டு என்ன சின்ன படத்தை, பெரிய படங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் தப்பாக சொல்லலை, பூரா அடிதடி ஃபைட்டு இதுகள் தான் இருக்குமே வெளியே பொதுப்படையான கருத்துக்கள்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ சின்ன படங்கள் எடுத்தீங்கன்னா வாழை, இப்போ என்ன லப்பர் பந்து, இந்த மாதிரி வந்து புதுமையாக சின்ன ப்ரொடியூசர்கள் சின்ன வர்றதை பார்க்கணும் மக்கள். அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு இது சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். புது புது இயக்குநர்கள், புது புது படங்கள் வரும். இங்கே வந்து தியேட்டரில் வந்து இன்னைக்கு நூறுரூவாங்கிறது பெருசு இல்லை என்ன மக்களுக்கு. இந்த நூறுரூவாயை கொடுத்து ரஜினி படத்தை விஜய் படத்துக்கு போகிறாங்க, அதே சின்ன படத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க. இப்போ என்னை மாதிரி சின்ன ப்ரொடியூசர் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க தயாராக இருக்கான், ஆனால் தியேட்டருக்காரங்க ஒத்துக்கிடுறது இல்லை. கவர்மெண்ட்டும் அதுக்கு உண்டான எதுவும் வழி பண்ணலை. இப்போ என்னை பொறுத்தளவு நான் இந்த படத்துல ஐம்பது முப்பது ரூபா ஐம்பது ரூபா உள்ள தேட்டருக்கா போட்டால் கூட எனக்கு சம்மதம் தான். ஏன்னா நூறுரூவா இரநூறுவா கொடுத்து ரஜினி படம் பார்க்குறவங்க ஏன் சின்ன படம் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனாலும் உள்ளே வந்தால் தான் தெரியும். இந்த சின்ன படத்தை பார்க்கறதுக்கு மலைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு நான் வந்து கட்டணத்தை குறைக்கிறது நான் தயாராக இருக்கேன். ஆனால் அதுக்கு உண்டானது தியேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டருங்க ஒத்துக்கிடுவாங்களா என்னன்னு தெரியல. அதை நான் இனிமே தான் கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணணும்.
நன்றிங்க ஐயா.
ம்.